Welcome to my channel. இது உங்கள் W W SmackDown Tamil. W W ஸ்மாக்டவுனில் நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உமன் சாம்பியன்ஷிப் ஒன்று நடந்திருக்குது. அது யாருன்னு பார்த்தோன்னா டிஃப்னி இன் ஜேட். இவங்க ரெண்டு பேத்துக்கு மேட்ச் வந்து போயிட்டு இருந்துச்சு. அது எப்படி போணுச்சுங்கிறது நம்ம தமிழில் பார்க்கலாம். பார்த்துட்டோம்னா மேட்ச் ஆனது ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. டிஃப்னி ரொம்பவே நல்லா அட்டாக் பண்ணி நம்ம மேட்சை நல்லாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது ச சடனாக வந்து ரெண்டு என்ன ஆகி போச்சுன்னா, அதில் என்னென்னு பார்த்துட்டோம்னா ஜேட் வந்து டிஃப்னியை வந்து ரொம்ப வேகமாக வந்து தாக்கியிருப்பாங்க. அந்த தாக்குனதில் வந்து டிஃப்னி ரெண்டு பேருமே ஃப்ளாட் ஆகிட்டாங்க. அதில் பார்த்துட்டோம்னா ரெஃப்ரி வந்து one to ten time numbers வந்து எண்ணி முடிச்சிட்டாரு. முன்னு முடிச்சோன்னே இது முடிஞ்சிச்சு, அடுத்து யாருமே எழுந்திரிக்கல அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ண கொஞ்ச நேரத்தில் என்னென்னு பார்த்துட்டு அங்கே பார்த்துட்டோம்னா ஜேட்டை வந்து தூக்குறாங்க. யாருன்னு பார்த்தோன்னா நயா ஜாக்ஸுங்க. நயா ஜாக்ஸ் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து நயா ஜாக்ஸுக்கும் வந்து ஜேட்டுக்கும் வந்து சின்ன ஒரு வாக்குவாதம் ஆகிருக்கும். நான் ஜேட் வந்து சொல்லியிருப்பாங்க, நான் அந்த மேட்ச்சில் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சுட்டு நயா ஜாக் வந்து ஒரு பேட் வேர்ட்ஸில் திட்டியிருப்பாங்க. அதை வந்து அவங்க மனசில் வச்சுட்டு இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நயா ஜாக் வந்து ஜேட்டை வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஜேட்டை வந்து நயா ஜாக்ஸ் தூக்கி நயா ஜாக் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஜேட்டை வந்து ரொம்பவே அட்டாக் பண்ணி இது பண்ணிட்டாங்க. அதனால் வந்து ஜேட்டை வந்து அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டாங்க அங்கே ரிங்லேயே. அவரை வந்து நான் நயா ஜாக்ஸ் கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த என்ன மேட்ச்னு பார்த்துட்டோம்னா அடுத்து பார்த்தோன்னா சாமி ஜெயின். சாமி ஜெயின் வந்து அவர் ஒரு மேட்ச்சை வந்து ஓப்பன் மேட்ச் ஒன்று விட்டுருந்தார். லாஸ்ட் வீக் வந்து ஜான்சினா ஓட்டிருந்தவோட லாஸ்ட் வீக் வந்து ஜான்சினா கூட ஓப்பன் மேட்ச் விட்டார். இந்த தடவைன்னு பார்த்துட்டோம்னா பிரைட் ஃபேனிஸுக்கும் இன்னொருத்தருக்கும் மேட்ச் ஆனது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல வந்து ரிங்கில் வந்து ரெண்டுமே மாறி மாறி ரொம்பவே இது பண்ணியிருந்தாங்க. மேட்ச்சை ரொம்ப நல்லாவே கொண்டுட்டு போயிருந்தாங்க. பிரைட் ஃபேனிஸுக்கும் சாமி ஜெயின் பார்த்தோன்னா அந்த மேட்ச்சை ரொம்ப சூ சூப்பராகவே கொண்டுட்டு போனாங்க. அதில் பார்த்தோன்னா அவரோட சாம்பியனை வந்து ஓப்பன் சேலஞ்சை விட்டதாக இருக்கட்டும், அவர் சேலஞ்சில் கலந்துட்டாரோ இருக்கட்டும், ரொம்ப சூப்பராகவே சே மேட்ச் வந்து கொண்டுட்டு போனாங்க. அதில் பார்த்துட்டோம்னா போன தடவை மாதிரி இந்த தடவையும் சாமி ஜெயினை ஜெயிச்சிட்டாருங்க. இதில் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிய வச்சுட்டாங்க. நான் ச நான் அந்த ஓப்பன் சேலஞ்சை நான் ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு தடவைலையும் என்னை ஜெயிக்க யாரும் இல்லை அப்படிங்கிறத மக்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும்படி சொல்லியிருக்காங்கங்க.